நேரலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரலையானது எதற்காக என்றால், சாதிவாரி கணக்கெடுப்பு, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் ஊடாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது. இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் பல்வேறு அமைப்புகள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் மாநில அரசானது மத்திய அரசு மீதும், மத்திய அரசு மாநில அரசு மீதும் மாற்றி மாற்றி இவர்கள் காலதாமதப்படுத்தி கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது 1930களில் எடுக்கப்பட்ட அந்த கணக்கெடுப்பு தான் இடஒதுக்கீடு விகிதாச்சாரம் என்கின்ற அடிப்படையில் இன்றளவும் அந்த இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 100 ஆண்டுகளில் மக்கள் தொகை என்பது அல்லது சாதி வாரியாக மக்கள் தொகை என்பது மாற்றமடைந்திருக்கும். அதாவது ஒரு 5 ஆண்டுகளுக்கு அல்லது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுத்தால்தான் அந்த அளவு எல்லாம் தெரியும். இது எடுத்து 100 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. அப்படி இடஒதுக்கீடுகளிலும் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்கின்ற அந்த வகையில் பல்வேறு அமைப்புகள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தனர். அதற்கு இந்த மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது. உடனடியாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசு தொடங்கும் என்று நம்புவோம். அந்த வகையில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் சமூக நீதி பாதுகாக்கப்படும். அது சமூக நீதி என்பது அந்த சாதி ரீதியாக வழங்கப்படுகின்ற ஒரு இட பங்கீடு அல்லது இடஒதுக்கீடாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஷெட்யூல்டு காஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய அந்த மக்கள் தொகை, அவர்களுக்கான அந்த பொருளாதார முக்கியத்துவம், இதெல்லாம் கணக்கில் எடுக்கப்பட வேண்டும். உதாரணமாக அந்த பட்டியல் சமுதாயத்திற்குள், அந்த எஸ்சி பட்டியல்களுக்குள் 3% உள் இடஒதுக்கீடு என்பது எந்த அடிப்படையில் வழங்கப்படுகிறது என்பது ஒரு விவாத பொருளாகவே இருக்கிறது. அது விகிதாச்சார அடிப்படையில் சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும், அதாவது அவர்களுக்குரிய பங்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதிலும் இந்த உள் இடஒதுக்கீடானது வந்து முன்னுரிமை என்கின்ற அடிப்படையில் SCA என்று சொல்லப்பட்டு அந்த சாதாரண அந்த 3% இடஒதுக்கீட்டிலும் உள் இடஒதுக்கீட்டிலும் மேலும் மற்ற இடஒதுக்கீட்டிலும் வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அப்படியானால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு நிலைமையில் வந்து அது இருக்குது. அப்போ இந்த நிலையில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் இது வந்து வேறு மாதிரியாக இருக்கும், சாதியல் வந்து பலப்படும் என்பதாக சாதியல் உடைய அந்த அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது அப்படிங்கிற வகையில் சிலர் வந்து சொல்கிறாங்க. அது எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவர்கள் தான் விளக்க வேண்டும். அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு சதவீதம் இருக்கிறது என்பதை பொறுத்து தான் அந்த இடஒதுக்கீடுகள் வந்து வழங்கப்படுகிறது. இடஒதுக்கீடுகள் வந்து மறுசீரமைப்பு செய்வதற்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு உதவும். அதுதான் சமூக நீதி. அப்படிப்பட்ட அந்த சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும். அவரவர்களுடைய அந்த சமூகத்தை சொல்லுவதற்கு முன்வர வேண்டும். குறிப்பாக இந்த ஆதி திராவிடர் என்பதில் வந்து பல்வேறு குழப்பங்கள் இருக்கிறது. ஆதி திராவிடர் என்று ஒரு சமூகத்தினுடைய பெயரே இருக்கிறது. அப்படி என்றால் இந்த பட்டியல் சமுதாயத்திற்குள் ஆதி திராவிடர் என்ற அந்த ஒரு பொது பெயராக மாற்றுவதற்கு இங்குள்ள குழப்பவாதிகள் வந்து முயற்சி செய்கிறாங்க. அது அரசே செய்கிறாங்க என்பதுதான் வந்து நமக்கு வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஆதி திராவிடர் என்று ஒரு சமூகத்தின் பெயராகவே அது குறிப்பிடப்படுகிறது. அந்த 76 பட்டியலில் உள்ள அந்த 76 சாதிகளில் ஆதிதிராவிடர் என்பதும் ஒரு சாதி பெயர். அப்படி இருக்கும் பட்சத்தில் பொது பெயராக மாற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அது வந்து சரியான அணுகுமுறை அல்ல. அப்படி ஒரு பொது பெயராக மாற்ற முயற்சித்தால் அது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்கின்ற அந்த ஒரு நிலையை அது மாற்றம் செய்யக்கூடிய அளவில் வந்து அது முடிந்துவிடும். அந்தந்த சாதியை அந்தந்த சமூகத்தை அப்படியே பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்தால் மட்டும்தான் இங்கே சமூக நீதிக்கான அந்த சமூக நீதி வந்து பாதுகாக்கப்படும். அந்த வகையில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்க்கக்கூடியவர்கள் அவர்களுடைய மனப்போக்கை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதியை வந்து பலப்பட்டு விடும் என்பதாக அவர் சொல்லுகிறார்கள். அது அப்படி அல்ல. அப்படியெல்லாம் வந்து ஒன்றும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இன்றைக்கு பள்ளிகள் கல்லூரிகளிலிருந்து எல்லா இடங்களிலும் அவர்களுக்கான உரிய பங்கீடு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது சாதி ரீதியாகத்தான் இன்றைக்கு வழங்கப்படுகிறது. சாதி ரீதியாகத்தான் மக்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க, மக்கள் வஞ்சிக்கப்படுறாங்க. அப்போ சாதி ரீதியான இடஒதுக்கீடு என்பது இன்றைக்கு தேவை. அவர்களை வந்து சமப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், சாதிய சமுதாயங்களை சமப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு சமூக நீதி தேவை. அந்த சமூக நீதி தேவை என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை என்று கூறி மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். சாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக நடத்தப்படும். மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரலையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ச்சியாக சமர் டிவியில் இணைந்திருங்கள். அதாவது.